Vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only. G T Holidays.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் இன்றைய தினத்துல பாரத பிரதமருடைய அஹ், பெருந்தலைமையில ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரீஸ்ல அதிக அதிகமான கம்பெனிகள் எல்லாம் இன்னைக்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க என்டையர் இந்தியாவில். குறிப்பாக அந்த கோவிட் காலத்தில் வந்து இப்போ நம்முடைய இந்திய நாடு, உலக நாடுகளே எல்லாமே ஒரு பெரிய ரிசெஷனில் இருந்தது. அதாவது அஹ், என்ன இனி அடுத்தாப்புல என்ன அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி இருந்தது. அந்த நேரத்தில் பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் அஹ், ஒரு சிறப்பான ஒரு திட்டத்தை வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரிக்கு அனௌன்ஸ் பண்ணாங்க. அதாவது ப்ராஃபிட் லிங்க் இன்சென்டிவ் ஸ்கீம்னு ஒன்று ஒரு இன்சென்டிவ் ஸ்கீமை அனௌன்ஸ் பண்ணி அஹ், எந்த கம்பெனிலாம் வந்துட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதாவது அந்த க கம்பெனியுடைய க்ரோத், அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னா கட்டுமானம், ஆ கட்டுமானங்க, அதே சமயத்தில் மெஷின்ஸ் எல்லாம் எரெக்ட் பண்ணி அஹ், அதிகப்படியான ப்ரொடக்ஷன் பண்ணி வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணோம், நம்முடைய மக்களுக்கும் அதிகமான பொருட்களை தயார் பண்ணி கொடுக்கணுங்கிறது ஒரு பாரத பிரதமருடைய பெரிய கனவு. அது நிமித்தமாக ஒரு இந்த PLI Scheme அனௌன்ஸ் பண்ணாங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்லேருந்து. நம்முடைய நிறுவனம் கிட்டத்தட்ட ஒரு இந்த ஒரு ரெண்டு ஆமாம் ரெண்டு வருஷத்துல இந்த ப்ராஜெக்ட்ல வந்து பெரிய அளவில் முதலீடு பண்ணியிருக்கோம். அதுவும் ப- இந்த பணப்பாக்கம் ஏரியாவில் இந்த ப்ராஜெக்ட் வந்து அஹ், ஒரு hundred and fifty crore project இது. அஹ், இதுல வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு பெரிய சப்சிடி நமக்கு கொடுக்குறாங்க. அது மெயின் காரணம் என்ன, we have to create more employment opportunity in this area. That is one agenda. ரெண்டாவது, more production we has to increase. And மூணா மூணாவது எக்ஸ்போர்ட் நிறைய பண்ணணுங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்டுடைய குறிக்கோள். அதே சமயத்தில் we have to increase the turnover of the company. இதுதான் க- அஹ் Modi ஜியுடைய பெரிய குறிக்கோள். அது நிமித்தமாக இந்த இடத்துல ஒரு பெரிய ப்ராஜெக்ட் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துல எங்களால் உருவாக்க முடியுது. I really thank the central government for the great support. ஆமாம், உண்மையிலே இது ப- பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். பர்டிகுலர்லி இந்த நாளில் பிரதமர் பிரைம் மினிஸ்டருடைய இந்த ப்ராஜெக்டை ஓப்பன், அதாவது அஹ், இந்த சமுதாயத்திற்கு அர்ப்பணம் செய்தாங்க. பர்டிகுலர்லி இந்த பாஸ்வான் மினிஸ்டர் மூலமாக பிரைம் மினிஸ்டருடைய பிளெஸிங்னால இந்த ப்ராஜெக்ட் அன்னைக்கு ஓப்பன் பண்ணியிருக்கோம். அது எங்களுடைய நிறுவனம் வந்து aachi masala வந்து நம்பர் ஒன், நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் அந்த இதில் இருக்கிறோம். எனக்கு because நான் ஆல்பபெட்டில் இருக்குங்கிறது நினைக்கிறேன், ஆச்சிங்கிறதுனால ஃபர்ஸ்ட்ல இருந்தோம். They have inno inaugurated this Our factory today. And இது வந்து உண்மையிலே எங்களுக்கெல்லாம் ஒரு பெருமையாக இருக்குது. ஒரு பெ- மிகப்பெரிய, அது தமிழ்நாட்டுக்கே ஒரு பெருமை, அப்படியான ஒரு காரியம். அஹ் குறிப்பாக எங்களுடைய நிறுவனம் வந்து ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளாக நாங்கள் இந்த தொழிலில் பண்ணிட்டு இருக்கோம். இது டுவெண்ட்டி ஃபிஃப்த் இயர். இந்த இருபத்தைந்து ஆண்டுல இப்படி ஒரு காரியம் நடக்கிறது எங்களுக்கு அது ஒரு முத்தாய்ப்பாக இருக்கு. அது உண்மையிலேயே பா கேட்கறதுக்கும் அதை பார்க்கறதுக்கும் எங்களுக்கு பெரிய சந்தோஷமா இருக்கு. அஹ் இதே மாதிரி இந்த வருங்காலத்திலையும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இந்த ஏரியாவில், பர்டிகுலர்லி இந்த பணக்காம ஏரியாவில் நாங்கள் பண்ணலாம்னு இருக்கிறோம். ஆமாம், நிறைய இண்டஸ்ட்ரியல், அதாவது இது வந்து இங்கே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இண்டஸ்ட்ரியல் இதுதான் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து இன்னும் ரெண்டு இண்டஸ்ட்ரியை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பர்டிகுலர்லி ஃபுட் இண்டஸ்ட்ரியில் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய வேலை வாய்ப்புகள், இந்த பர்டிகுலர் எங்க உள்ள வில்லேஜ் பிரசிடென்ட் கூட எங்களுக்கு வந்தவொடனே சொன்னார், நிறைய வேலை வாய்ப்புகள் இங்கே உருவாக்குங்கன்னு. நிச்சயமாக எங்களால் நிறைய வேலை வாய்ப்புகளை உருவாக்க முடியும். இந்த தினத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தை நான் சொல்லணும்னு ஆசிக்கிறேன். அஹ் எங் இந்த ஆச்சி நிறுவனம் இது வந்து இ- தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கப்பட்டாலும் கூட அஹ் இந்திய தேசத்துல கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு ஸ்டேட்ல நம்முடைய பொருட்கள் விற்பனையாகி கொண்டு இருக்கிறது. அஹ் ம- எல்லா மக்கள் இதுலேயும் பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு. அதுக்கு மேல என்ன சொல்றதா இருந்தா, அஹ் ஒரு பிளண்டட் ஸ்பைசஸ் கேட்டகரியில இந்தியாவில் நம்பர் ஒன் கேட்டகரியா நாங்க aachi masala நிறுவனம். இது எல்லாமே மக்களுடைய பெரிய சப்போர்ட் அது இருக்குது. அஹ் உண்மையிலே இந்த நாளை நாங்கள் உண்மையிலே எங்களுடைய நான் மறக்க முடியாத ஒரு நாளாவே நான் கருதுகிறேன். ஏன்னா பாரத பிரதமரே ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து இதை ஓப்பன் பண்ணது எங்களுக்கு எல்லாம் மிகப்பெரிய சந்தோஷம். அண்ட் இந்த வேளையில தமிழ்நாடு கவர்மெண்ட்டை நான் நிச்சயமாக பாராட்டணும். நாங்கள் இந்த ப்ராஜெக்டை கொண்டு போய் அவங்கள்ட்ட இந்த எங்களுக்கு எல்லாம் அந்த அப்ரூவல்ஸ் எல்லாம் கேட்கும் பொழுது சிங்கிள் விண்டோ சிஸ்டத்தில் ஒரு பதினஞ்சு நாள்லயே எல்லா அப்ரூவல்ஸும் கொடுத்தாங்க. அதனால I really thank the Tamil Nadu government for the great support. உண்மையிலே ரெண்டு கவர்மெண்ட்டுமே எங்களுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அஹ் இது வந்து இல்லைன்னா இந்த ப்ராஜெக்ட்ல இவ்வளோ சீக்கிரமா முடிய முடியாது, பண்ண முடியாது. ரெண்டு வருஷத்துல இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் பண்ணி முடிச்சிருக்கோம். நிறைய வேலை வாய்ப்புகளை உருவாக்கியிருக்கோம். Really I thank both the government this forum. Thank you once again. Thank you. அனைவருக்கும் வணக்கம். அஹ் இன்றைய தினத்துல பாரத பிரதமருடைய அஹ், பெருந்தலைமையில ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரீஸ்ல அதிக அதிகமான கம்பெனிகள் எல்லாம் இன்னைக்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க என்டையர் இந்தியாவில். குறிப்பாக அந்த கோவிட் காலத்தில் வந்து இப்போ நம்முடைய இந்திய நாடு, உலக நாடுகளே எல்லாமே ஒரு பெரிய ரிசெஷனில் இருந்தது. அதாவது அஹ், என்ன இனி அடுத்தாப்புல என்ன அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி இருந்தது. அந்த நேரத்தில் பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் அஹ், ஒரு சிறப்பான ஒரு திட்டத்தை வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரிக்கு அனௌன்ஸ் பண்ணாங்க. அதாவது ப்ராஃபிட் லிங்க் இன்சென்டிவ் ஸ்கீம்னு ஒன்று ஒரு இன்சென்டிவ் ஸ்கீமை அனௌன்ஸ் பண்ணி அஹ், எந்த கம்பெனிலாம் வந்துட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதாவது அந்த க கம்பெனியுடைய க்ரோத், அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னா கட்டுமானம் ஆ கட்டுமானங்க அதே சமயத்தில் மெஷின்ஸ் எல்லாம் எரெக்ட் பண்ணி அதிகப்படியான ப்ரொடக்ஷன் பண்ணி வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணோம். நம்முடைய மக்களுக்கும் அதிகமான பொருட்களை தயார் பண்ணி கொடுக்கணுங்கிறது ஒரு பாரத பிரதமருடைய பெரிய கனவு. அது நிமித்தமாக ஒரு இந்த PLI Scheme அனௌன்ஸ் பண்ணாங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்லேருந்து. நம்முடைய நிறுவனம் கிட்டத்தட்ட ஒரு இந்த ஒரு ரெண்டு ஆமாம் ரெண்டு வருஷத்தில் இந்த ப்ராஜெக்டில் வந்து பெரிய அளவில் முதலீடு பண்ணியிருக்கோம். அதுவும் ப இந்த பணப்பாக்கம் ஏரியாவில் இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு hundred and fifty crore project இது. இதில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு பெரிய சப்சிடி நமக்கு கொடுக்குறாங்க. அது மெயின் காரணம் என்ன, we have to create more employment opportunity in this area. That is one agenda. ரெண்டாவது more production we has to increase. And மூணா மூணாவது எக்ஸ்போர்ட் நிறைய பண்ணணுங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்டுடைய குறிக்கோள். அதே சமயத்தில் we have to increase the turnover of the company. இதுதான் Modi ஜியுடைய பெரிய குறிக்கோள். அது நிமித்தமாக இந்த இடத்துல ஒரு பெரிய ப்ராஜெக்ட் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துல எங்களால் உருவாக்க முடிஞ்சது. I really thank the central government for the great support. ஆமாம், உண்மையிலே இது பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். பர்டிகுலர்லி இந்த நாளில் பிரதமர் பிரைம் மினிஸ்டருடைய இந்த ப்ராஜெக்டை ஓப்பன், அதாவது இந்த சமுதாயத்திற்கு அர்ப்பணம் செய்தாங்க. பர்டிகுலர்லி இந்த பாஸ்வான் மினிஸ்டர் மூலமாக பிரைம் மினிஸ்டருடைய பிளெஸிங்னால இந்த ப்ராஜெக்ட் அன்னைக்கு ஓப்பன் பண்ணியிருக்கோம். அது எங்களுடைய நிறுவனம் வந்து aachi masala வந்து நம்பர் ஒன், நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் அந்த இதில் இருக்கிறோம். எனக்கு because நான் ஆல்பபெட்டில் இருக்குங்கிறது நினைக்கிறேன், ஆச்சிங்கிறதுனால ஃபர்ஸ்டில் இருந்தோம். They have inno inaugurated this our factory today. And இது வந்து உண்மையிலே எங்களுக்கெல்லாம் ஒரு பெருமையாக இருக்குது. ஆமாம், பர்டிகுலர் ஒரு மிகப்பெரிய, அது தமிழ்நாட்டுக்கே ஒரு பெருமை அப்படியான ஒரு காரியம். குறிப்பாக எங்களுடைய நிறுவனம் வந்து ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளாக நாங்கள் இந்த தொழிலில் பண்ணிட்டு இருக்கோம். இது டுவெண்ட்டி ஃபிஃப்த் இயர். இந்த இருபத்தைந்து ஆண்டுல இப்படி ஒரு காரியம் நடக்கிறது எங்களுக்கு அது ஒரு முத்தாய்ப்பாக இருக்குது. அது உண்மையிலேயே பா கேட்கறதுக்கும் அதை பார்க்கறதுக்கும் எங்களுக்கு பெரிய சந்தோஷமா இருக்கு. இதே மாதிரி இந்த வருங்காலத்திலையும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இந்த ஏரியாவில், பர்டிகுலர்லி இந்த பணக்காம ஏரியாவில் நாங்கள் பண்ணலான்னு இருக்கிறோம். ஆமாம், நிறைய இண்டஸ்ட்ரியல், அதாவது இது வந்து இங்கே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இண்டஸ்ட்ரியல் இதுதான் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து இன்னும் ரெண்டு இண்டஸ்ட்ரியை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பர்டிகுலர்லி ஃபுட் இண்டஸ்ட்ரியில் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய வேலை வாய்ப்புகள் இந்த பர்டிகுலர் இங்கே உள்ள வில்லேஜ் பிரசிடென்ட் கூட எங்களுக்கு வந்தவொடனே சொன்னார், நிறைய வேலை வாய்ப்புகள் இங்கே உருவாக்குங்கன்னு. நிச்சயமாக எங்களால் நிறைய வேலை வாய்ப்புகளை உருவாக்க முடியும். இந்த தினத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தை நான் சொல்லணும்னு ஆசிக்கிறேன். எங் இந்த ஆட்சி நிறுவனம் இது வந்து தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கப்பட்டாலும் கூட இந்திய தேசத்துல கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு ஸ்டேட்ல நம்முடைய பொருட்கள் விற்பனையாகி கொண்டு இருக்கிறது. எல்லா மக்கள் இதுலேயும் பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு. அதுக்கு மேல என்ன சொல்றதா இருந்தா, ஒரு பிளெண்டட் ஸ்பைசஸ் கேட்டகரியில இந்தியாவில் நம்பர் ஒன் கேட்டகரியா நாங்க aachi masala நிறுவனம். இது எல்லாமே மக்களுடைய பெரிய சப்போர்ட் அது இருக்குது. உண்மையிலே இந்த நாளை நாங்கள் உண்மையிலே எங்களுடைய நான் மறக்க முடியாத ஒரு நாளாகவே நான் கருதுகிறேன். ஏன்னா பாரத பிரதமரே ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து இதை ஓப்பன் பண்ணது எங்களுக்கு எல்லாம் மிகப்பெரிய சந்தோஷம். அண்ட் இந்த வேளையில் தமிழ்நாடு கவர்மெண்ட்டை நான் நிச்சயமாக பாராட்டணும். நாங்கள் இந்த ப்ராஜெக்டை கொண்டு போய் அவங்கள்ட்ட இந்த எங்களுக்கு எல்லாம் அந்த அப்ரூவல்ஸ் எல்லாம் கேட்கும் பொழுது சிங்கிள் விண்டோ சிஸ்டத்தில் ஒரு பதினஞ்சு நாள்லேயே எல்லா அப்ரூவல்ஸும் கொடுத்தாங்க. அதனால் I really thank the Tamil Nadu government for the great support. உண்மையிலே ரெண்டு கவர்மெண்ட்டுமே எங்களுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து இல்லைன்னா இந்த ப்ராஜெக்ட்ல இவ்வளோ சீக்கிரமாக முடிய முடியாது, பண்ண முடியாது. ரெண்டு வருஷத்துல இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் பண்ணி முடிச்சிருக்கோம். நிறைய வேலை வாய்ப்புகளை உருவாக்கியிருக்கோம். Really I thank both the government this forum. Thank you once again. Thank you. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினத்தில் பாரத பிரதமருடைய பெருந்தலைமையில் ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரீஸில் அதிக அதிகமான கம்பெனிகளெல்லாம் இன்றைக்கி ஓப்பன் பண்ணியிருக்காங்க என்டையர் இந்தியாவில். குறிப்பாக அந்த கோவிட் காலத்தில் வந்து இப்போ நம்முடைய இந்திய நாடு, உலக நாடுகளே எல்லாமே ஒரு பெரிய ரிசெஷனில் இருந்தது. அதாவது என்ன இனி அடுத்தாப்புல என்ன அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி இருந்தது. அந்த நேரத்தில் பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் ஒரு சிறப்பான ஒரு திட்டத்தை வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரிக்கு அனௌன்ஸ் பண்ணாங்க. அதாவது ப்ராஃபிட் லிங்க் இன்சென்டிவ் ஸ்கீம்னு ஒன்று ஒரு இன்சென்டிவ் ஸ்கீமை அனௌன்ஸ் பண்ணி எந்த கம்பெனிலாம் வந்துட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதாவது அந்த க கம்பெனியுடைய க்ரோத், அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னா கட்டுமானம், ஆ கட்டுமானங்க, அதே சமயத்தில் மெஷின்ஸ் எல்லாம் எரெக்ட் பண்ணி அதிகப்படியான ப்ரொடக்ஷன் பண்ணி வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணோம், நம்முடைய மக்களுக்கும் அதிகமான பொருட்களை தயார் பண்ணி கொடுக்கணுங்கிறது ஒரு பாரத பிரதமருடைய பெரிய கனவு. அது நிமித்தமாக ஒரு இந்த PLI Scheme அனௌன்ஸ் பண்ணாங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்லேருந்து. நம்முடைய நிறுவனம் கிட்டத்தட்ட ஒரு இந்த ஒரு ரெண்டு ஆமாம் ரெண்டு வருஷத்துல இந்த ப்ராஜெக்ட்ல வந்து பெரிய அளவில் முதலீடு பண்ணியிருக்கோம். அதுவும் ப இந்த பணப்பாக்கம் ஏரியாவில் இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு hundred and fifty crore project இது. இதில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு பெரிய சப்சிடி நமக்கு கொடுக்குறாங்க. அது மெயின் காரணம் என்ன, we have to create more employment opportunity in this area. That is one agenda. ரெண்டாவது more production we has to increase. And மூணா மூணாவது எக்ஸ்போர்ட் நிறைய பண்ணணுங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்டுடைய குறிக்கோள். அதே சமயத்தில் we have to increase the turnover of the company. இதுதான் Modi ஜியுடைய பெரிய குறிக்கோள். அது நிமித்தமாக இந்த இடத்துல ஒரு பெரிய ப்ராஜெக்ட் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துல எங்களால் உருவாக்க முடியுது. I really thank the central government for the great support. ஆமாம், உண்மையிலே இது பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். பர்டிகுலர்லி இந்த நாளில் பிரதமர் பிரைம் மினிஸ்டருடைய இந்த ப்ராஜெக்டை ஓப்பன், அதாவது இந்த சமுதாயத்திற்கு அர்ப்பணம் செய்தாங்க. பர்டிகுலர்லி இந்த பாஸ்வான் மினிஸ்டர் மூலமாக பிரைம் மினிஸ்டருடைய பிளெஸிங்னால இந்த ப்ராஜெக்ட் அன்னைக்கு ஓப்பன் பண்ணியிருக்கோம். அது எங்களுடைய நிறுவனம் வந்து aachi masala வந்து நம்பர் ஒன், நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் அந்த இதில் இருக்கிறோம். எனக்கு because நான் ஆல்பபெட்டில் இருக்குங்கிறது நினைக்கிறேன், ஆச்சிங்கிறதுனால ஃபர்ஸ்டில் இருந்தோம். They have inno inaugurated this our factory today and இது வந்து உண்மையிலே எங்களுக்கெல்லாம் ஒரு பெருமையாக இருக்குது. ஆமாம், பர்டிகுலர் ஒரு மிகப்பெரிய, அது தமிழ்நாட்டுக்கே ஒரு பெருமை அப்படியான ஒரு காரியம். குறிப்பாக எங்களுடைய நிறுவனம் வந்து ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளாக நாங்கள் இந்த தொழிலில் பண்ணிட்டு இருக்கோம். இது டுவெண்ட்டி ஃபிஃப்த் இயர். இந்த இருபத்தைந்து ஆண்டுல இப்படி ஒரு காரியம் நடக்கிறது எங்களுக்கு அது ஒரு முத்தாய்ப்பாக இருக்கு. அது உண்மையிலேயே பா கேட்கறதுக்கும் அதை பார்க்கறதுக்கும் எங்களுக்கு பெரிய சந்தோஷமா இருக்கு. இதே மாதிரி இந்த வருங்காலத்திலையும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இந்த ஏரியாவில், பர்டிகுலர்லி இந்த பணக்காம ஏரியாவில் நாங்கள் பண்ணலான்னு இருக்கிறோம். ஆமாம், நிறைய இண்டஸ்ட்ரியல், அதாவது இது வந்து இங்கே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இண்டஸ்ட்ரியல் இதுதான் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து இன்னும் ரெண்டு இண்டஸ்ட்ரியை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பர்டிகுலர் ஃபுட் இண்டஸ்ட்ரியில் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய வேலை வாய்ப்புகள் இந்த பர்டிகுலர் எங்க உள்ள வில்லேஜ் பிரசிடென்ட் கூட எங்களுக்கு வந்தவொடனே சொன்னார், நிறைய வேலை வாய்ப்புகள் இங்கே உருவாக்குங்கன்னு. நிச்சயமாக எங்களால் நிறைய வேலை வாய்ப்புகளை உருவாக்க முடியும். இந்த தினத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தை நான் சொல்லணும்னு ஆசிக்கிறேன். எங் இந்த ஆச்சி நிறுவனம் இது வந்து தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கப்பட்டாலும் கூட இந்திய தேசத்துல கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு ஸ்டேட்ல நம்முடைய பொருட்கள் விற்பனையாகி கொண்டு இருக்கிறது. எல்லா மக்கள் இதுலேயும் பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு. அதுக்கு மேல என்ன சொல்றதா இருந்தா, ஒரு பிளெண்டட் ஸ்பைசஸ் கேட்டகரியில இந்தியாவில் நம்பர் ஒன் கேட்டகரியா நாங்கள் aachi masala நிறுவனம். இது எல்லாமே மக்களுடைய பெரிய சப்போர்ட் அது இருக்குது. உண்மையிலே இந்த நாளை நாங்கள் உண்மையிலே எங்களுடைய நான் மறக்க முடியாத ஒரு நாளாகவே நான் கருதுகிறேன். ஏன்னா பாரத பிரதமரே ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து இதை ஓப்பன் பண்ணது எங்களுக்கு எல்லாம் மிகப்பெரிய சந்தோஷம். அண்ட் இந்த வேளையில தமிழ்நாடு கவர்மெண்ட்டை நான் நிச்சயமாக பாராட்டணும். நாங்கள் இந்த ப்ராஜெக்டை கொண்டு போய் அவங்கள்ட்ட இந்த எங்களுக்கு எல்லாம் அந்த அப்ரூவல்ஸ் எல்லாம் கேட்கும் பொழுது சிங்கிள் விண்டோ சிஸ்டத்தில் ஒரு பதினஞ்சு நாள்லேயே எல்லா அப்ரூவல்ஸும் கொடுத்தாங்க. அதனால I really thank the Tamil Nadu government for the great support. உண்மையிலே ரெண்டு கவர்மெண்ட்டுமே எங்களுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து இல்லைன்னா இந்த ப்ராஜெக்ட்ல இவ்வளோ சீக்கிரமாக முடிய முடியாது, பண்ண முடியாது. ரெண்டு வருஷத்துல இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் பண்ணி முடிச்சிருக்கோம். நிறைய வேலை வாய்ப்புகளை உருவாக்கியிருக்கோம். Really I thank both the government this forum. Thank you once again. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் இன்றைய தினத்துல பாரத பிரதமருடைய அஹ், பெருந்தலைமையில ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரீஸ்ல அதிக அதிகமான கம்பெனிகள் எல்லாம் இன்னைக்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க என்டையர் இந்தியாவில். குறிப்பாக அந்த கோவிட் காலத்தில் வந்து இப்போ நம்முடைய இந்திய நாடு, உலக நாடுகளே எல்லாமே ஒரு பெரிய ரிசெஷனில் இருந்தது. அதாவது அஹ், என்ன இனி அடுத்தாப்புல என்ன அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி இருந்தது. அந்த நேரத்தில் பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் அஹ், ஒரு சிறப்பான ஒரு திட்டத்தை வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரிக்கு அனௌன்ஸ் பண்ணாங்க. அதாவது ப்ராஃபிட் லிங்க் இன்சென்டிவ் ஸ்கீம்னு ஒன்று ஒரு இன்சென்டிவ் ஸ்கீமை அனௌன்ஸ் பண்ணி அஹ், எந்த கம்பெனிலாம் வந்துட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதாவது அந்த க கம்பெனியுடைய க்ரோத், அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னா கட்டுமானம், ஆ கட்டுமானங்க, அதே சமயத்தில் மெஷின்ஸ் எல்லாம் எரெக்ட் பண்ணி அஹ், அதிகப்படியான ப்ரொடக்ஷன் பண்ணி வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணோம், நம்முடைய மக்களுக்கும் அதிகமான பொருட்களை தயார் பண்ணி கொடுக்கணுங்கிறது ஒரு அஹ், பாரத பிரதமருடைய பெரிய கனவு. அது நிமித்தமாக ஒரு இந்த PLI Scheme அனௌன்ஸ் பண்ணாங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்லேருந்து. நம்முடைய நிறுவனம் கிட்டத்தட்ட ஒரு இந்த ஒரு ரெண்டு ஆமாம் ரெண்டு வருஷத்துல இந்த ப்ராஜெக்ட்ல வந்து பெரிய அளவில் முதலீடு பண்ணியிருக்கோம். அதுவும் ப- இந்த பணப்பாக்கம் ஏரியாவில் இந்த ப்ராஜெக்ட் வந்து அஹ், ஒரு hundred and fifty crore project இது. அஹ், இதுல வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு பெரிய சப்சிடி நமக்கு கொடுக்குறாங்க. அது மெயின் காரணம் என்ன, we have to create more employment opportunity in this area. That is one agenda. ரெண்டாவது more production we has to increase and மூணா மூணாவது எக்ஸ்போர்ட் நிறைய பண்ணணுங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்டுடைய குறிக்கோள். அதே சமயத்தில் we have to increase the turnover of the company. இதுதான் க- அஹ் Modi ஜியுடைய பெரிய குறிக்கோள். அது நிமித்தமாக இந்த இடத்துல ஒரு பெரிய ப்ராஜெக்ட் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துல எங்களால் உருவாக்க முடிஞ்சது. I really thank the central government for the great support. ஆமாம், உண்மையிலே இது ப- பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். பர்டிகுலர்லி இந்த நாளில் பிரதமர் பிரைம் மினிஸ்டருடைய இந்த ப்ராஜெக்டை ஓப்பன், அதாவது அஹ், இந்த சமுதாயத்திற்கு அர்ப்பணம் செய்தாங்க. பர்டிகுலர்லி இந்த பாஸ்வான் மினிஸ்டர் மூலமாக பிரைம் மினிஸ்டருடைய பிளெஸிங்னால இந்த ப்ராஜெக்ட் அன்னைக்கு ஓப்பன் பண்ணியிருக்கோம். அது எங்களுடைய நிறுவனம் வந்து aachi masala நம்பர் ஒன், நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் அந்த இதில் இருக்கிறோம். எனக்கு because நான் ஆல்பபெட்டில் இருக்குங்கிறது நினைக்கிறேன், ஆச்சிங்கிறதுனால ஃபர்ஸ்ட்ல இருந்தோம். They have inno inaugurated this our factory today and இது வந்து உண்மையிலே எங்களுக்கெல்லாம் ஒரு பெருமையாக இருக்குது. ஆமாம், ஒரு பெ- மிகப்பெரிய, அது தமிழ்நாட்டுக்கே ஒரு பெருமை, அப்படியான ஒரு காரியம். அஹ் குறிப்பாக எங்களுடைய நிறுவனம் வந்து ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளாக நாங்கள் இந்த தொழிலில் பண்ணிட்டு இருக்கோம். இது டுவெண்ட்டி ஃபிஃப்த் இயர். இந்த இருபத்தைந்து ஆண்டுல இப்படி ஒரு காரியம் நடக்கிறது எங்களுக்கு அது ஒரு முத்தாய்ப்பாக இருக்கு. அது உண்மையிலேயே பா கேட்கறதுக்கும் அதை பார்க்கறதுக்கும் எங்களுக்கு பெரிய சந்தோஷமா இருக்கு.
இதே மாதிரி இந்த வருங்காலத்திலையும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இந்த ஏரியாவில், பர்டிகுலர்லி இந்த பணக்காம ஏரியாவில் நாங்கள் பண்ணலான்னு இருக்கிறோம். ஆமாம், நிறைய இண்டஸ்ட்ரியல், அதாவது இது வந்து இங்கே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இண்டஸ்ட்ரியல் இதுதான் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து இன்னும் ரெண்டு இண்டஸ்ட்ரியை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பர்டிகுலர்லி ஃபுட் இண்டஸ்ட்ரியில் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய வேலை வாய்ப்புகள் இந்த பர்டிகுலர் இங்கே உள்ள வில்லேஜ் பிரசிடென்ட் கூட எங்களுக்கு வந்தவொடனே சொன்னார், நிறைய வேலை வாய்ப்புகள் இங்கே உருவாக்குங்கன்னு. நிச்சயமாக எங்களால் நிறைய வேலை வாய்ப்புகளை உருவாக்க முடியும். இந்த தினத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தை நான் சொல்லணும்னு ஆசிக்கிறேன். எங் இந்த ஆச்சி நிறுவனம் இது வந்து தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கப்பட்டாலும் கூட இந்திய தேசத்தில் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு ஸ்டேட்ல நம்முடைய பொருட்கள் விற்பனையாகி கொண்டு இருக்கிறது. எல்லா மக்களிடத்துலையும் பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு. அதுக்கு மேலே என்ன சொல்றதா இருந்தா, ஒரு பிளெண்டட் ஸ்பைசஸ் கேட்டகரியில இந்தியாவில் நம்பர் ஒன் கேட்டகரியா நாங்கள் ஆச்சி மசாலா நிறுவனம். இது எல்லாமே மக்களுடைய பெரிய சப்போர்ட் அது இருக்குது. உண்மையிலே இந்த நாளை நாங்கள் உண்மையிலே எங்களுடைய நான் மறக்க முடியாத ஒரு நாளாகவே நான் கருதுகிறேன். ஏன்னா பாரத பிரதமரே ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து இதை ஓப்பன் பண்ணது எங்களுக்கு எல்லாம் மிகப்பெரிய சந்தோஷம். அண்ட் இந்த வேளையில தமிழ்நாடு கவர்மெண்ட்டை நான் நிச்சயமாக பாராட்டணும். நாங்கள் இந்த ப்ராஜெக்டை கொண்டு போய் அவங்கள்ட்ட இந்த எங்களுக்கு எல்லாம் அந்த அப்ரூவல்ஸ் எல்லாம் கேட்கும் பொழுது சிங்கிள் விண்டோ சிஸ்டத்தில் ஒரு பதினஞ்சு நாள்லேயே எல்லா அப்ரூவல்ஸும் கொடுத்தாங்க. அதனால I really thank the Tamil Nadu government for the great support. உண்மையிலே ரெண்டு கவர்மெண்ட்டுமே எங்களுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து இல்லைன்னா இந்த ப்ராஜெக்ட்ல இவ்வளோ சீக்கிரமாக முடிய முடியாது, பண்ண முடியாது. ரெண்டு வருஷத்துல இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் பண்ணி முடிச்சிருக்கோம். நிறைய வேலை வாய்ப்புகளை உருவாக்கியிருக்கோம். Really I thank both the government this forum. Thank you once again. Thank you. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினத்தில் பாரத பிரதமருடைய பெருந்தலைமையில் ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரீஸில் அதிக அதிகமான கம்பெனிகளெல்லாம் இன்னைக்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க என்டையர் இந்தியாவில். குறிப்பாக அந்த கோவிட் காலத்தில் வந்து இப்போ நம்முடைய இந்திய நாடு, உலக நாடுகளே எல்லாமே ஒரு பெரிய ரிசெஷனில் இருந்தது. அதாவது என்ன இனி அடுத்தாப்புல என்ன அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி இருந்தது. அந்த நேரத்தில் பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் ஒரு சிறப்பான ஒரு திட்டத்தை வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரிக்கு அனௌன்ஸ் பண்ணாங்க. அதாவது ப்ராஃபிட் லிங்க் இன்சென்டிவ் ஸ்கீம்னு ஒன்று ஒரு இன்சென்டிவ் ஸ்கீமை அனௌன்ஸ் பண்ணி எந்த கம்பெனிலாம் வந்துட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதாவது அந்த க கம்பெனியுடைய க்ரோத், அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னா கட்டுமானம், ஆ கட்டுமானங்க, அதே சமயத்தில் மெஷின்ஸ் எல்லாம் எரெக்ட் பண்ணி அதிகப்படியான ப்ரொடக்ஷன் பண்ணி வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணோம், நம்முடைய மக்களுக்கும் அதிகமான பொருட்களை தயார் பண்ணி கொடுக்கணுங்கிறது ஒரு பாரத பிரதமருடைய பெரிய கனவு. அது நிமித்தமாக ஒரு இந்த PLI Scheme அனௌன்ஸ் பண்ணாங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்லேருந்து. நம்முடைய நிறுவனம் கிட்டத்தட்ட ஒரு இந்த ஒரு ரெண்டு ஆமாம் ரெண்டு வருஷத்துல இந்த ப்ராஜெக்ட்ல வந்து பெரிய அளவில் முதலீடு பண்ணியிருக்கோம். அதுவும் ப இந்த பணப்பாக்கம் ஏரியாவில் இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு hundred and fifty crore project இது. இதில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு பெரிய சப்சிடி நமக்கு கொடுக்குறாங்க. அது மெயின் காரணம் என்ன, we have to create more employment opportunity in this area. That is one agenda. ரெண்டாவது more production we has to increase. And மூணா மூணாவது எக்ஸ்போர்ட் நிறைய பண்ணணுங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்டுடைய குறிக்கோள். அதே சமயத்தில் we have to increase the turnover of the company. இதுதான் Modi உடைய பெரிய குறிக்கோள். அது நிமித்தமாக இந்த இடத்துல ஒரு பெரிய ப்ராஜெக்ட் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துல எங்களால் உருவாக்க முடிஞ்சது. I really thank the central government for the great support. ஆமாம், உண்மையிலே இது பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். பர்டிகுலர்லி இந்த நாளில் பிரதமர் பிரைம் மினிஸ்டருடைய இந்த ப்ராஜெக்டை ஓப்பன், அதாவது இந்த சமுதாயத்திற்கு அர்ப்பணம் செய்தாங்க. பர்டிகுலர்லி இந்த பாஸ்வான் மினிஸ்டர் மூலமாக பிரைம் மினிஸ்டருடைய பிளெஸிங்னால இந்த ப்ராஜெக்ட் அன்னைக்கு ஓப்பன் பண்ணியிருக்கோம். அது எங்களுடைய நிறுவனம் வந்து aachi masala வந்து நம்பர் ஒன், நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் அந்த இதில் இருக்கிறோம். எனக்கு because நான் ஆல்பபெட்டில் இருக்குங்கிறது நினைக்கிறேன், ஆச்சிங்கிறதுனால ஃபர்ஸ்ட்ல இருந்தோம். They have inno inaugurated this our factory today. And இது வந்து உண்மையிலே எங்களுக்கெல்லாம் ஒரு பெருமையாக இருக்குது. ஆமாம், பர்டிகுலர் ஒரு மிகப்பெரிய தமிழ்நாட்டுக்கே ஒரு பெருமை அப்படியான ஒரு காரியம். குறிப்பாக எங்களுடைய நிறுவனம் வந்து ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளாக நாங்கள் இந்த தொழிலில் பண்ணிட்டு இருக்கோம். இது டுவெண்ட்டி ஃபிஃப்த் இயர். இந்த இருபத்தைந்து ஆண்டுல இப்படி ஒரு காரியம் நடக்கிறது எங்களுக்கு அது ஒரு முத்தாய்ப்பாக இருக்கு. அது உண்மையிலேயே பா கேட்கறதுக்கும் அதை பார்க்கறதுக்கும் எங்களுக்கு பெரிய சந்தோஷமா இருக்கு. இதே மாதிரி இந்த வருங்காலத்திலையும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இந்த ஏரியாவில், பர்டிகுலர்லி இந்த பணக்காம ஏரியாவில் நாங்கள் பண்ணலாம்னு இருக்கிறோம். ஆமாம், நிறைய இண்டஸ்ட்ரியல், அதாவது இது வந்து இங்கே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இண்டஸ்ட்ரியல் இதுதான் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து இன்னும் ரெண்டு இண்டஸ்ட்ரியை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பர்டிகுலர்லி ஃபுட் இண்டஸ்ட்ரியில் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய வேலை வாய்ப்புகள் அந்த பர்டிகுலர் எங்க உள்ள வில்லேஜ் பிரசிடென்ட் கூட எங்களுக்கு வந்தவொடனே சொன்னார், நிறைய வேலை வாய்ப்புகள் இங்கே உருவாக்குங்கன்னு. நிச்சயமாக எங்களால் நிறைய வேலை வாய்ப்புகளை உருவாக்க முடியும். இந்த தினத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தை நான் சொல்லணும்னு ஆசிக்கிறேன். எங் இந்த ஆச்சி நிறுவனம் இது வந்து தமிழ்நாட்டில் ஆரம்பிக்கப்பட்டாலும் கூட இந்திய தேசத்துல கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு ஸ்டேட்ல நம்முடைய பொருட்கள் விற்பனையாகி கொண்டு இருக்கிறது. எல்லா மக்கள் இதுலேயும் பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு. அதுக்கு மேல என்ன சொல்றதா இருந்தா, ஒரு பிளெண்டட் ஸ்பைசஸ் கேட்டகரியில இந்தியாவில் நம்பர் ஒன் கேட்டகரியா நாங்க aachi masala நிறுவனம். இது எல்லாமே மக்களுடைய பெரிய சப்போர்ட் அது இருக்குது. உண்மையிலே இந்த நாளை நாங்கள் உண்மையிலே எங்களுடைய நான் மறக்க முடியாத ஒரு நாளாவே நான் கருதுகிறேன். ஏன்னா பாரத பிரதமரே ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து இதை ஓப்பன் பண்ணது எங்களுக்கு எல்லாம் மிகப்பெரிய சந்தோஷம். அண்ட் இந்த வேளையில தமிழ்நாடு கவர்மெண்ட்டை நான் நிச்சயமாக பாராட்டணும். நாங்கள் இந்த ப்ராஜெக்டை கொண்டு போய் அவங்கள்ட்ட இந்த எங்களுக்கு எல்லாம் அந்த அப்ரூவல்ஸ் எல்லாம் கேட்கும் பொழுது சிங்கிள் விண்டோ சிஸ்டத்தில் ஒரு பதினஞ்சு நாள்லயே எல்லா அப்ரூவல்ஸும் கொடுத்தாங்க. அதனால I really thank the Tamil Nadu government for the great support. உண்மையிலே ரெண்டு கவர்மெண்ட்டுமே எங்களுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அஹ் இது வந்து இல்லைன்னா இந்த ப்ராஜெக்ட்ல இவ்வளோ சீக்கிரமாக முடிய முடியாது, பண்ண முடியாது. ரெண்டு வருஷத்துல இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் பண்ணி முடிச்சிருக்கோம். நிறைய வேலை வாய்ப்புகளை உருவாக்கியிருக்கோம். Really I thank both the government this forum. Thank you once again. Thank you. அனைவருக்கும் வணக்கம். அஹ் இன்றைய தினத்துல பாரத பிரதமருடைய அஹ், பெருந்தலைமையில ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரீஸ்ல அதிக அதிகமான கம்பெனிகள் எல்லாம் இன்னைக்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க என்டையர் இந்தியாவில். குறிப்பாக அந்த கோவிட் காலத்தில் வந்து இப்போ நம்முடைய இந்திய நாடு, உலக நாடுகளே எல்லாமே ஒரு பெரிய ரிசெஷனில் இருந்தது. அதாவது அஹ், என்ன இனி அடுத்தாப்புல என்ன அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி இருந்தது. அந்த நேரத்தில் பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் அஹ், ஒரு சிறப்பான ஒரு திட்டத்தை வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரிக்கு அனௌன்ஸ் பண்ணாங்க. அதாவது ப்ராஃபிட் லிங்க் இன்சென்டிவ் ஸ்கீம்னு ஒன்று, ஒரு இன்சென்டிவ் ஸ்கீமை அனௌன்ஸ் பண்ணி அஹ், எந்த கம்பெனிலாம் வந்துட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதாவது அந்த க கம்பெனியுடைய க்ரோத், அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னா கட்டுமானம், ஆ கட்டுமானங்க, அதே சமயத்தில் மெஷின்ஸ் எல்லாம் எரெக்ட் பண்ணி அஹ், அதிகப்படியான ப்ரொடக்ஷன் பண்ணி வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணோம், நம்முடைய மக்களுக்கும் அதிகமான பொருட்களை தயார் பண்ணி கொடுக்கணுங்கிறது ஒரு பாரத பிரதமருடைய பெரிய கனவு. அது நிமித்தமாக ஒரு இந்த PLI Scheme அனௌன்ஸ் பண்ணாங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்லேருந்து. நம்முடைய நிறுவனம் கிட்டத்தட்ட ஒரு இந்த ஒரு ரெண்டு ஆமாம் ரெண்டு வருஷத்துல இந்த ப்ராஜெக்ட்ல வந்து பெரிய அளவில் முதலீடு பண்ணியிருக்கோம். அதுவும் ப- இந்த பணப்பாக்கம் ஏரியாவில் இந்த ப்ராஜெக்ட் வந்து அஹ், ஒரு hundred and fifty crore project இது. அஹ் இதுல வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு பெரிய சப்சிடி நமக்கு கொடுக்குறாங்க. அது மெயின் காரணம் என்ன, we have to create more employment opportunity in this area. That is one agenda. ரெண்டாவது more production we has to increase and மூணா மூணாவது X.
Hola! Vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only. G T Holidays.
Hotstar Specials Goli Soda.